உங்கள் ஆரோக்கியம் எங்கள் சந்தோஷம். தொண்ணூறு வருடங்களாக வாடிக்கையாளர்களின் நன்மதிப்பை பெற்ற எஸ் பி எஸ் கேப்பை மாவு.
விநாயகனே வினை தீர்ப்பவனே வேலமுகத்தோனே ஞாழ முதல்வனே குணாநிதியே குருவே சரணம். பதினேழாம் தேதி பிப்ரவரி மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து திங்கட்கிழமை மாசி மாதம் ஐந்தாம் நாளுக்கான பலன்கள். இன்னைக்கு நாள் என்ன, திதி என்ன, கோள் என்ன, நட்சத்திரம் எது, ராகு காலம் எப்போ, யமகண்டம் எப்போ, நல்ல நேரம் எது, குறிப்பா யாருக்கு சந்திராஷ்டமம், இதெல்லாம் தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணாத நம்ம நேயர்கள் ப்ளீஸ் do subscribe, அந்த பெல் ஐக்கானே அழுத்திடுங்க, லைக் கொடுத்துருங்க, கமெண்ட்ஸ் போடுங்க, ஷேர் பண்ணுங்க. Sakthi Vikatan நிறுவனம் பெருமையுடன் வழங்கும் இன்றைய rasipalan, தின rasipalan. இன்றைய அருமையான ஆன்மீக ஜோதிட தகவல்கள் உடனுக்குடன் உங்களை தேடி நாடி வரும். இன்றைய தினம் சந்திரன் சித்திர நட்சத்திரத்துல சஞ்சாரம் செய்கிறார். இன்னைக்கு நாள் முழுதுமே பஞ்சமி திதி அப்படிங்கிறது இருக்கு. சித்தயோகம் கூடிய நாளாக இன்றைய நாள். இன்றைய ராகு காலம் காலை ஏழு முப்பது மணி முதல் ஒன்பது மணி வரை. இன்றைய யமகண்டம் காலை பத்து முப்பது மணி முதல் பனிரெண்டு மணி வரை. இன்றைய நல்ல நேரம் காலை ஆறு முப்பது மணி முதல் ஏழு முப்பது மணி வரை. மாலை நான்கு முப்பது மணி முதல் ஐந்து முப்பது மணி வரை. பூரட்டாதி நட்சத்திரத்துல இருப்பவர்களுக்கு இன்னைக்கு சந்திராஷ்டமம். சூலம் கொண்ட திசையாக கிழக்கு, பரிகார பொருளாக தயிர், வழிபட வேண்டிய தெய்வமாக உமாமகேஸ்வரர். இன்னைக்கு கோளறு பதிகம்ங்கிற நவகிரகத்தின் மீது பாடப்பட்ட அந்த பாடலை காதுகளால் கேட்டுட்டு அதற்கப்புறம் இன்றைய நாளை அடியெடுத்து வைப்பது இந்த சந்திராஷ்டமத்திற்கு உத்தமமான பலன்களை நம்ம நேயர்களுக்காக கொடுத்துரும். இப்படி சந்திரன் சித்திர நட்சத்திரத்துல சஞ்சாரம் செய்கிறாரே, இந்த சஞ்சாரம் என் ராசிக்கு என்ன பலாபலன்கள் தரும், நான் என்னெல்லாம் எதிர்பார்க்கலாம்? மேஷராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் இந்த வள வள கொல கொல எண்ணெய் தடவிட்டு தான் கொஞ்சம் பேசணும் சார். ஒட்டும் ஒட்டாமலும் பட்டும் படாமலும் தெரிந்தும் தெரியாமலும் இந்த வெட்டு ஒன்று துண்டு ரெண்டு தடாலடின்னு பேசுனீங்கன்னா மாட்டிப்பீங்க. கொஞ்சம் மறைக்க கற்றுக்கணும், மூடி மறைக்க கற்றுக்கணும். மூடி மறைக்க இல்லைங்க, அவரை மறைக்க முடியாதுங்க, மூடி மறைக்க கற்றுக்கணும் அப்படின்னு என்ன அர்த்தம்னா, லைட்டா உண்மை பேசாம இருந்துட்டா இன்னைக்கு மேஷராசி நேயர்களுக்கு நன்மை. அடங்கப்பா, நீங்க எப்ப பார்த்தாலும் உண்மையை தான் பேசுவீங்களான்னு இன்னைக்கு உண்மையை பேச முடியாத தருணம், பொய் பேசுற தருணம் இல்லை, உண்மையை பேச முடியாத தருணம். அடுத்து இருக்கிற ரிஷபராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் அறிவு அனுபவம் கை கொடுக்கும். பட்ட பாடு யாவுமே பாடம் தானடான்னா அப்பைய நான் அனுபவம், அந்த அனுபவம் உங்களுக்கு பெரிய அளவுக்கு யூகிக்கும் தன்மையை கொடுக்கும். அதாங்க ஃபோர்காஸ்டிங்கு ஃபோர்காஸ்டிங்கு ப்ரெடிக்ஷனு ப்ரெடிக்ஷனு அப்படின்னு நான் அன்னைக்கே சொல்லலை, நான் அப்பவே சொல்லலை, இவங்க இதுக்காகத்தான், இவங்க இப்படித்தான் அப்படின்னு. இந்த இப்படித்தான் அப்படித்தான் அப்படின்னு யூகம் பண்ண வேண்டிய தருணங்கள் ரிஷபராசி நேயர்களுக்காக நீங்க யூகிச்சது மிக சரியானதாக நடக்கும். முன்னாடி பின்னாடி கண்ணாடி அப்படின்னு சொல்ற அளவுக்கு இருக்கும்னா பாத்துக்கங்களேன். அப்போ குடும்ப உறவுகளிடையே மகிழ்ச்சி, சந்தோஷம், பிள்ளைகள்கிட்ட இருந்த கோபதாபங்கள் மறையும். அட உடுப்பா, நம்ம சின்ன வயசுல இல்லாததா, ஏதோ பயப்புள்ள பொய் சொல்லிட்டாங்க, பரவாயில்ல சின்ன பிள்ளைங்க தானே அப்படின்னு மறப்போம், மன்னிப்போம், ஆதரிப்போம், வாழ்வழிப்போம்னு சொல்ற அளவுக்கு இருக்கும். அடுத்து இருக்கிற மிதுனராசி நேர்களை பொறுத்தவரையிலும் விடாத கருப்பு சார், மிரட்டுறீங்களே, அதுல வர வெள்ளை குதிரை மாதிரி இன்னைக்கு ஓடிட்டே தான் இருக்கணும். அப்ப ஓட்டம் ஜாஸ்தி இருக்கும், ஆட்டம் ஜாஸ்தி இருக்கும், பாட்டம் ஜாஸ்தி இருக்கும். உங்களை பிடிச்சதை விடாது, துரத்திக்கிட்டே தான் இருக்கும். அப்போ back to back travel, appointments, meeting, conferences, வித்தை, வாகனம், சுபங்கள், சூழ், வியாபாரம், சௌக்கியம் பாட வேண்டிய தருணங்கள். உங்க வண்டிக்கு மட்டும் வாய் இருந்ததுன்னா, உங்க வாகனத்துல இருக்கிற டயருக்கு வாய் இருந்ததுன்னா, ஐயோ என்னைய விட்டுறேன், ஏன் இந்த முறுக்கு முறுக்குற, ஏன் இந்த அலை அலையிற சார், வாகனத்தை விடுங்க சார், உங்க காலுக்கு வாய் இருந்ததுன்னா அப்பா இவ்வளோ அலைச்சலா அலைவ, இந்த கால் இப்படி வலிக்குதே அப்படின்னு சொல்ற அளவுக்கு மிதுனராசி நேயர்களுக்கு இருக்கும்னா பார்த்துக்கங்களேன். அடுத்து இருக்கிற கடகராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் சகோதர சகோதரி, இந்த பங்காளிகள் பங்காளிகள், அண்ணன் என்ன தம்பி என்னடான்னு சொல்ற உலகத்துல அண்ணன் பேசுறாரு, தம்பி சொல்லிட்டாரு, கூட பிறந்தவங்க அக்கா இருக்காங்க, தங்கச்சி இருக்காங்க, அடடடா என்ன உறவு. இப்படி உறவுக்கு கை கொடுப்போம், உரிமைக்கு தோள் கொடுப்போம், பங்காளிகளுக்கு முக்கியத்துவம் கொடுக்கக்கூடிய தருணங்கள், குலதெய்வ வழிபாடு, எல்லா தெய்வங்களின் வழிபாடு. மாச பிறப்புக்கு தானே கோவில் போயிட்டு வந்தோம், அப்புறம் குலதெய்வத்தோட அனுகிரகத்தெல்லாம் எடுத்துட்டு வரணும்ல, குலதெய்வத்தோட வரத்தெல்லாம் வாங்கிட்டு வரணும்ல, இதை கேட்டாங்களே, இது இப்படி இருந்துச்சே, இது அப்படி இருந்ததே, இது என்ன செய்யலாம். மின் மோட்டார்கள், மின்சார உபகரணங்கள், மின்னணு உபகரணங்கள், எலக்ட்ரிக்கல் அண்ட் எலக்ட்ரானிக்ஸ் உபகரணங்கள் சின்ன சின்னதாக கொஞ்சம் தொந்தரவு பண்ணிட்டே இருக்கும். சுவிட்ச் ஆஃப் பண்ணி ஆன் பண்ணுறது, திருப்பி ரீஸ்டார்ட் பண்ணுறது, திருப்பி ஆன் பண்ணுறது, அட செட்ரைட் பண்ணணும் இல்லைங்க, அப்புறம் இந்த செட்ரைட் பண்ணுறது அப்படிங்கிறதெல்லாம் மின்னணு எலக்ட்ரிக்கல் அண்ட் எலக்ட்ரானிக் உபகரணங்கள்ல கடகராசி நேயர்களுக்காக இருக்கும். இது சம்பந்தப்பட்ட விரயங்கள், அதை சர்வீஸ் பார்க்கறது, இந்த ஏசியில் இத்தனை தூசி இருக்குல்ல, இந்த ஃபேனில் இத்தனை தூசி இருக்குல்ல, அதை க்ளீன் பண்ணலாமா, துடைக்கலாமா, அதை எப்படி பண்ணலாம் அப்படின்னு அதனுடைய தாக்கங்கள் அப்படிங்கிறது கடகராசி நேயர்களுக்கு இன்னைக்கு இருக்கும். அடுத்து இருக்கிற சிம்மராசி நேயர்களை பற்றி எனக்கும் ஏசி உண்டு தானே, கண்டிப்பாக உண்டு. சிலு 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 சில்லுன்னு இருக்கிற சிகரு தண்டா அப்படின்னு இந்த சூப்பில் ஆரம்பிச்சு ஸ்மூதி வரைக்கும் கேளிக்கை வாடிக்கை விருந்துக்கான அழைப்பு தான். போப்பா எப்போ பார்த்தாலும் ஒரே டிஷ் போர் அடிக்குது, இன்னைக்கு வெளியில தான் ஆர்டர் போடலாமா, இல்லை நம்ம போகலாமா, இல்லை நம்மளை தேடி வருமா, சாயந்தரம் போகலாமா, இல்லை மத்தியானம் போகலாமா, இல்லை ராத்திரி டின்னருக்கு பார்த்துக்கலாமா அப்படின்னு இந்த கெட் டுகெதர் கெட் டுகெதர் இந்த சேர்ந்து உட்காந்து சாப்பிட்றதுங்கிறதே ஒரு தனி சந்தோஷம்தான். இப்படி சேர்ந்து உட்கார்ந்து சாப்பிட்றத பார்த்து ஆனந்தப்பட வேண்டிய தருணம் சிம்மராசி நேயர்களுக்காக இருக்கும். கேளிக்கை என்ன, விருந்து என்ன, கிண்டல் என்ன, அப்புறம் சிநேகிதம் நட்பு இதெல்லாம் சேர்ந்துருச்சுன்னா அதெல்லாம் இருக்கணும்ல. இன்னைக்கு நமக்கு மனசுக்கு பிடிச்சவங்களோட மாலை நேரத்துல ஒரு கெட் டுகெதர் அப்படிங்கிறது இருக்கும். இவங்க பேசுறத இன்னும் கொஞ்சம் நேரம் கேட்டுக்கிட்டே இருக்கலாம் போல இருக்கு அப்படின்னு நான் பேசுறத கூட நீங்க ரொம்ப நேரம் கேட்டுட்டே தான் இருப்பீங்க சிம்மராசி நேயர்களே. வேற ஒருத்தர், உங்க அன்புக்குரிய ஒருத்தர் பேசுறதையும் இன்னைக்கு ரொம்ப நேரம் கேட்டு ரசித்து சந்தோஷப்பட வேண்டிய நிலை. சந்திரன் உங்களுக்கு முன்னாடி தான் சஞ்சாரம் செய்யறாரு, கேதுவையும் கடந்துட்டாரு. அப்ப கேதுவை கடந்ததுக்கு அப்புறம் மேல இந்த சந்திரனுடைய சஞ்சாரம் மிகப்பெரிய சந்தோஷங்களை அள்ளி தரப்போகுது அப்படிங்கிறது தான் அர்த்தம். அடுத்து இருக்கிற கன்னிராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் ஒரு பெரிய ரிலீஃப் அப்படிங்கிறது இருக்கும், ஒரு ரெஃப்ரெஷ்மெண்ட் அப்படிங்கிறது இருக்கும். சூடாக காஃபி, சூடா டீ, அப்புறம் லெமன் ஜூஸு, கரும்புச்சாறு, எலும்பு இளநீர், ஏதாவது ஒரு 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 இனிப்பு பதார்த்தம் அப்படிங்கிறது, ஒரு ஒரு டெட்ராபேக் ஜூஸ் ஆகுது உங்களை தேடி வர வேண்டிய தருணம். இந்த ரொம்ப ஜில்லுன்னு அப்படியே சாப்பிட்றாதீங்க, அது த்ரோட்டை அட்டாக் பண்ணிடும். காது மூக்கு தொண்டை சம்பந்தப்பட்ட தொந்தரவு, காது மூக்கு தொண்டை சம்பந்தப்பட்ட விஷயத்துல மட்டும் கவனமா இருந்துட்டீங்கன்னா பாக்கி இருக்கிறது எல்லாமே ரொம்ப சுபிக்ஷமா இருக்கும். ஃப்ளேவர்டு மில்க் அப்படிங்கிறதெல்லாம் சந்தோஷம் தரும். சார் இந்த கலர் கலரா, ஆமா சந்திரன் உங்க ராசியில சஞ்சாரம் செஞ்சுட்டு இருக்கிறப்பவே கேதுவை கடந்ததுக்கு அப்புறமேல கலர் கலரா எல்லாம் வரணும்ல, நீங்களும் கலர் கலரா விடுறீங்க சார்னு கேட்கலாம். உடலைங்க, சந்திரன் விட போறதை உங்களுக்கு சொல்லிட்டு இருக்கிறேன். வண்ணங்கள், எண்ணங்கள், சொல், செயல், சிந்தனை, சிந்தனை திறன், இந்த மனசு வந்து ஒரு பூந்தொட்டி மாதிரி பூக்கள் மலர்ந்து அடடான்னு சந்தோஷப்பட வேண்டிய தருணங்கள், வண்ணமயமான தருணங்கள். டார்க்கு கலர், லைட் கலர்லாம் இருக்காது, நல்ல ஸ்பிளாஷியான கலர் அப்படிங்கிறதெல்லாம் இருக்கும். ஏ கலரு அப்படின்னு இப்படி கலர் கலராக இருந்தாலும் நல்லா இருக்கும், அப்படின்னு கேட்கவே நல்லா இருக்கு அப்படின்னு சொல்ற தருணம். கேட்கல, இன்னைக்கு பார்க்குறப்பவும் நாளினுடைய அமைப்பு உங்களுக்கு ஃபேவராக தான் இருக்கு. சுறுசுறுப்பு, விறுவிறுப்பு, எடுத்த காரியத்தை முடிக்கணுங்கிறத முனைப்பு, இயல் இசை நாடகம், பாட்டை நம்மளையும் மீறி முணுமுணுக்கிற தருணங்கள் அப்படிங்கிறதெல்லாம் பெரிய அளவுக்கு இருக்கும். இயல் இசை நாடகம் மகிழ்ச்சி தர வேண்டிய தருணங்கள். இந்த இளையராஜாவினுடைய ராகம், மானே தேனே பொன்மானே, இதெல்லாம் பெரிய அளவுக்கு கன்னிராசி நேயர்களுக்கு மாலை பொழுதுல சந்தோஷம் தரும். அடுத்து இருக்கிற துலாம் ராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் மாலை நேரம் வர வரைக்கும் கொஞ்சம் பொறுமை வேணும், அவசரப்படக்கூடாது. இன்னைக்கு லேசா தனி தவளு தனி தவளுன்னு தனியா விட்டுருவாங்க. அச்சோ ஆமா வரேன்னாங்க, தரேன்னாங்க, தனியா விட்டுட்டாங்க, கொடுக்குறேன்னாங்க கொடுக்க மாட்டேன்ட்டாங்க, தரேன்னாங்க தரமாட்டேன்ட்டாங்க. சந்திரன் உங்க ராசியில முழுசா வந்ததுக்கு அப்புறமேலே நிறைய சந்தோஷங்கள் அப்படிங்கிறதா மாலை பொழுதுக்கு அப்புறமேல் கிடைக்கிறதுக்கான சான்சஸ் பெரிய அளவுக்கு உண்டு. அது வரைக்கும் சிங்கிள் தான், ஒன் மேன் ஆர்மி தான், ஒன் உமன் ஆர்மி தான். தனி தனியே தன்னந்தனியே தனித்து நின்று போராட வேண்டிய தருணங்கள். தனிமையிலே இனிமை காண முடியாதுல்ல துலாம் ராசி நேயர்களே. செவுத்த பார்த்தா பேச முடியும், ஃபேன் சுத்துறதை எவ்வளோ நேரம் தான் நானும் பார்த்துட்டு இருக்கிறது அப்படின்னு இந்த தனியே தன்னந்தனியே அப்படிங்கிறது இருக்கும். தனி தவளு தனி தவளு அப்படிங்கிறதெல்லாம் துலாம் ராசி நேயர்களுக்காக இருக்கும். அதே மாதிரி பொய் சொல்றவங்களை கண்டாலே ஒரு அதிருப்தி அப்படிங்கிறது இருக்கும். இன்னைக்கு அதெல்லாம் கடந்து வர வேண்டிய தருணம் துலாம் ராசி நேயர்களுக்காக இருக்கும். கோவப்படக்கூடாது, உணர்ச்சி வசப்படக்கூடாது. அடுத்து இருக்கிற விருச்சிக ராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் தன ஆதாயம். சார் டீல் முடிஞ்சிருமா? கன்ஃபார்ம்டா முடிஞ்சிடும். அப்பாடா வயிற்றுல நல்ல ரோஸ் மில்கா வாத்துட்டீங்க, பிஸ்தா மில்கா வாத்துட்டீங்க, பாதாம் பாலா வாத்துட்டீங்க, கொடுக்கறது தான் கொடுக்குறீங்க, ஒரு பாதாம் பாலா கொடுங்க கார்த்தி சார்னு சொல்ல வேண்டிய தருணங்கள். இந்த ஜில்லுன்னு இருக்கிற ஜிகரு தண்டா பெரிய அளவுக்கு சந்தோஷம் தர வேண்டிய அமைப்பு. அப்போ நல்ல நல்ல மகிழ்ச்சி தரக்கூடிய தருணங்கள். சிநேகிதர்கள் சிநேகிதர்களுக்கிடையே புரிதலுக்கான ஒப்பந்தங்கள். மிகப்பெரிய வியாபாரத்தை சாதாரணமா பேசி முடிக்க வேண்டிய தருணம். மணி ஃப்ளோ பெரிய அளவுக்கு சந்தோஷம் தரும். தொலை தூரத்துல இருந்து சுப செய்திகள் மகிழ்ச்சி தர வேண்டிய அமைப்பு. அதே மாதிரி எதிரியின் வாயில பிரம்மர்ஷி பட்டம். நீங்க யாரை ஆகாதவர்னு நினைக்கிறீங்களோ அவங்க கூட இன்னைக்கு உங்களுக்கு பக்கபலமா இருந்து நிறைய காரியங்கள் செஞ்சு கொடுப்பாங்க, நிறைய நன்மைகள் செஞ்சு கொடுப்பாங்க. ஆகா நன்றி சொல்ல முடியலையே, thank you thank you அப்படின்னு சொல்ற தருணங்கள்.
விருச்சிகராசி நேயர்களுக்கு உண்டு. ஒன்னே ஒன்று, விளையாட்டில் நிதி இழப்பு அபாயத்தில் மட்டும் கவனமா இருக்கணும். ஹிடன் கண்டிஷன்ஸை கொஞ்சம் உத்து பார்க்கணும். இந்த பழி வாங்குறேன்னு நிற்கக்கூடாது. நம்ம என்ன நல்ல பாம்பா பழி வாங்குறதுக்கு, இந்த பழிலாம் வேண்டாம், யாரை பழி வாங்குறதுக்கு இந்த வாழ்க்கைன்னு யுதிஷ்டர் கேட்ட மாதிரி மகாபாரதத்துல யுதிஷ்டர் கேட்டாராம் கிருஷ்ணர்ட்ட, யாரை பழி வாங்குறதுக்கு இந்த வாழ்க்கை அப்படின்னு. அந்த மாதிரி யாரை பழி வாங்குறதுக்கு வாழ்க்கைன்னு கேட்டுட்டீங்கன்னா நிறைய நல்லது உங்களுக்கு நடக்கும். அடுத்து இருக்கிற தனுசு ராசி நேர்களை பொறுத்தவரையிலும் அட டென்ஷன் உண்டு சாமி, டென்ஷன் டென்ஷன் சார், அமௌண்ட்டு பத்த மாட்டேங்குது. உங்களுக்கு மட்டும் இல்லைங்க, பணப்புழக்கம் நிறைய பேத்துக்கு பத்த மாட்டேங்குது. பணம் பத்துல, பணம் பைப்பில் வந்தால் நல்லா இருக்கும். ஆனால் எக்கனாமி அப்படி, இந்தியன் எக்கனாமி அவர் எக்கனாமி, இந்த எக்கனாமி எக்கனாமி அப்படின்னு கொஞ்சம் சிம்பிளா செலவை சுருக்கிக்கலாமா? பத்துங்கிற இடத்துல அஞ்சு, அஞ்சுங்கிற இடத்துல மூணு, மூணுங்கிற இடத்துல ரெண்டு. பெட்ரோல் போடுறதே ஏன்னாங்க எப்பவும் நாங்கள் வந்து கொஞ்சம் ஜாஸ்தி தான் போடுவோம். இன்னைக்கு பாருங்க கொஞ்சம் சுருக்கிக்கிறோம், கொஞ்சம் சிம்பிளா. அட இது சிம்பிளுங்களாம் தனுசு ராசி நேயர்களே. சிம்பிளிஃபிகேஷன் அப்படிங்கிறது உங்களுக்காக இருக்கும். பிரம்மாண்டம் அப்படிங்கிறதெல்லாம் இருக்காது. ஏதோ அளவா பார்த்துக்கலாம், லிமிடெட் மீல்ஸே போதும். இந்த மினி மீல்ஸு மினி மீல்ஸு இதுவே போதும் அப்படின்னு இந்த மினி ஸ்மால் லிட்டில் இதெல்லாம் பெரிய அளவுக்கு சந்தோஷம் தர வேண்டிய அமைப்பு தனுசு ராசி நேயர்களுக்காக இருக்கும். இது எளிமையாமா, என்ன தன்னடக்கம், இன்னைக்கு பயங்கர தன்னடக்கத்தோட இருக்க வேண்டிய அமைப்பு தனுசு ராசி நேயர்களுக்காக இருக்கும். அடுத்து இருக்கிற மகர ராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் மதிப்பு, மரியாதை, கௌரவம் உங்களுக்கான ரே உங்க உங்க ரேஞ்சையோ உங்க தரத்தையோ இன்னைக்கு குறைந்து போகாத ஒரு நாள் அப்படிங்கிறது நிச்சயமா உண்டு. பணம் ஓரளவுக்கு தேவைக்கு ஏற்ப அப்படிங்கிறது சுத்தி வந்துடும். ஆட்டை தூக்கி மாட்டில் போடுறது, மாட்டை தூக்கி ஆட்டில் போடுறது, மொத்தத்தையும் தூக்கி ரோட்ல போடுறது, திருப்பி வாரி வலிச்சு வீட்டுல போட வேண்டிய தருணங்கள் மகர ராசி நேயர்களுக்காக இருக்கும். சின்ன சின்ன லாபங்கள், நம்பிக்கை தர வேண்டிய தருணங்கள். ஓரளவுக்கு பிள்ளையாரோட துதிக்கை மாதிரி ஒரு நம்பிக்கையோட இருக்கேன் சார் அப்படின்னு சொல்ற தருணங்கள் உண்டு. கொஞ்சம் லேசா வஸ்திரம் டல் அடிக்கும், அதுக்காக வந்து அயன் பண்ணாத சொக்கான்னு அர்த்தம் இல்லை. ஓரளவுக்கு இன்னைக்கு இருக்கிற நாளுக்கு இது போதும் அப்படின்னு சொல்லக்கூடிய அமைப்பு. நல்ல சந்திப்புகள், பிரயாணங்கள் கன்ஃபார்ம் ஆகக்கூடிய தருணங்கள் பெரிய அளவுக்கு வெற்றி தரும். திருவிழாக்கள், எல்லா தெய்வங்களுடைய நிகழ்வுகள், பூஜை புனஸ்காரங்கள், சந்தோஷம் தர வேண்டிய தருணங்கள் மகராசி நேயர்களுக்காக சின்ன சின்னதா இருக்கும். அடுத்து இருக்கிற கும்பராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் டென்ஷன் தான், படபடப்பு தான். ஆமா சார், ஆமா சார், வரவு செலவே சரியில்லை சார், வரவா செலவான்னு பார்த்தா ஒத்து வர மாட்டேங்குது. Man hours planning, budgeting, costing, estimation லேசாக இடிக்கும். அச்சோ வரவு செலவு இடிக்குதே அப்படின்னு குத்துதே குடையுதேன்னு சொல்ற தருணங்கள் கண்டு. சந்திரனுக்கே இன்னைக்கு குத்துது குடையுது உங்க ராசியில. அப்புறம் அதுதானே நம்ம சந்திராஷ்டமம்லாம் சொல்றது. அப்ப பிடிவாதம், வரட்டு பிடிவாதம், முரட்டு பிடிவாதம். சார் கடையை திறந்து வச்சுட்டேன், ஆளை காணோம் அப்படின்னு சொல்ற தருணங்கள். யாருமே இல்லாத கடையில யாருக்காகவாவது டீயவாவது ஆத்தணும்ல, நான் ரெடி, ஆனா ஆள் ரெடி இல்லையே, கிளைண்ட் ரெடி இல்லையே, வரவு ரெடி இல்லையே, காத்திருக்க வேண்டிய தருணம் கும்பராசி நேயர்களுக்காக இருக்கும். Call waiting, phone waiting, food, travel, அகாமடேஷன்ல பெரிய தொய்வு, கொஞ்சம் அதிருப்தியான உணவு அப்படிங்கிறதெல்லாம் இருக்கும். அரிசி வேகாத தருணம், என்னப்பா அது கொட்டை கொட்டையா இருக்கு, இன்னும் கொஞ்சம் வெந்திருக்கணும் அப்படின்னு. சார் சந்திரனுக்கு டைம் சரியில்லைன்னா எங்களுக்கும் டைம் சரியில்லையா அப்படின்னா, ஆமா அவருக்கே சந்திரனுக்கே ஸ்தானம் சரியில்லை, அப்போ உங்களுக்கும் அரிசி வேகாத ஸ்தானம் அப்படிங்கிறதெல்லாம் கண்டிப்பா இருக்கும். அடுத்து இருக்கிற மீனராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் ஒரு அலைச்சல் இருக்கும், ஆனால் வெற்றி தரக்கூடிய அலைச்சலாக இருக்கும். ஆமாம் சார், ஒரே டயர்ட்னஸ், தோள்பட்டை வலிக்குது, இடுப்பு வலிக்குது. இந்த மத்தியானம் ரெண்டு டு நாலு கண்ணை லைட்டாக அசரலாம் அப்படின்னா எழுப்பி விடுறாங்க, தொந்தரவு பண்ணுறாங்க, ஒரு சின்ன டிஸ்டர்பன்ஸ் அப்படிங்கிறது வந்துட்டு இருக்கு. டிசிஷன் மேக்கிங் ரொம்ப ஷார்ப்பாக இருக்கும். எதிர்பார்த்த விஷயங்கள் எதிர்பார்த்தபடி நடக்கும். எலக்ட்ரானிக்ஸ் உபகரணங்கள் மகிழ்ச்சி தரும். அப்பா அடிச்சோம்னா உடனே மெசேஜ் போகுதுப்பா, அடிச்சு அப்லோட் பண்ணால் உடனே போகுது அப்படின்னு. இந்த அப்லோடிங், டவுன்லோடிங் இதெல்லாம் பெரிய அளவுக்கு சந்தோஷம். அதாங்க இந்த சாஃப்ட்வேரு சாஃப்ட்வேர், ஐயோ சாப்பாடை பற்றி சொல்லலை, சாஃப்ட்வேரை பற்றி சொல்கிறேன். சாப்பாடு அது பாட்டுக்கு அது தெளிவாக இருக்கும் அப்படின்னு. நல்ல தரமான உணவு அப்படிங்கிறது உங்களுக்காக காத்திருக்கும். ரேஞ்சான உணவு அப்படிங்கிறது மகிழ்ச்சி தரக்கூடிய அமைப்பு மீனராசி நேயர்களுக்காக உண்டு. இப்படி எல்லா ராசி நேயர்களுக்கும் எல்லா வளமும் நலமும் இந்நாளில் அமையணும்னு நான் மானசீக குருவா நினைக்கிறேன். ஆதிசங்கரர் மனசுல பிரார்த்தனை செய்து ஸ்ரீரங்கத்தில் இருக்கிற ரங்கநாதரனுடைய இரு பாதங்களை தொட்டு நமஸ்காரம் செய்து வயலூர் முருகனை உடன் அழைத்து உங்களுக்கு விடைபெறுகிறேன். மலேசியாவிலிருந்து ஸ்ரீரங்கம் ஜோதிடர் கார்த்திகேயன். நன்றி, வணக்கம்.
உங்கள் ஆரோக்கியம் எங்கள் சந்தோஷம். தொண்ணூறு வருடங்கள் ஐந்து தலைமுறைகள் என்றும் வாடிக்கையாளர்களின் நம்பிக்கையை பெற்ற எஸ்பிஎஸ் கேப்பை மாவு.